வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினத்திலே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் நம்ம சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பஞ்சாங்கங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு தினந்தோறும் எடுக்கக்கூடிய அடிப்படை விஷயம். இன்று முதல் தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியாக முக்கிய செய்தியாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது நேற்றைய தினம் ஒவ்வொரு மனிதனுக்கும் 4 வகை நிலைகளை கடந்து செல்கின்றான் அப்படின்னு என்று சொன்னோம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனமிடத்திலிருந்து மரணம் வரைக்கும். அதில் முதலாவதாக ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ ஜனனம் எடுக்கும் பொழுது அவர்களுக்கு 1 வயது முதல் 4 வயது வரை உள்ள காலகட்டங்களில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவு. அதாவது ஒவ்வொருத்தருமே நம்மளது குழந்தைகளுக்கு 1 வயசு ஆறதுக்கு முன்னாலேயே 11வது மாதமே முதல் மொட்டை குலதெய்வம் கோயிலில் அடிக்க வேண்டும். அல்லது அந்த குழந்தைக்கு ஆயுஷ ஹோமம் அன்றைய தினத்திலே மொட்டை அடித்து காது குத்தி ஆயுஷ ஹோமம் செய்யலாம். அந்த 1 வயது பூர்த்தியான உடனேயே 2வது வயது வருவதற்குள்ளாகவே மற்ற 2 மொட்டைகளையும் அடிக்க வேண்டும். முதல் மொட்டையை அடிப்பதற்கு குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். இரண்டாவது மூன்றாவது மொட்டைகளை அடிப்பதற்கு தங்களது இஷ்ட தெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும். எங்களுக்கு ஒரு வருஷம் பங்காளிகள் போயிட்டால் எங்கள் வீட்டில் வந்து இதுவாகிடுது, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னாக்க, 1 வயசுலேருந்து 4 வயசு இருக்கிற வரைக்கும் குழந்தைகளுக்கு எந்த விதமான தீட்டுமே கிடையாது.
அதனால் அந்த குழந்தைகளுக்கு தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு பண்டிகை இல்லை அப்படிங்கிறவ வந்து தாராளமாக போய் மொட்டை அடிக்கலாம். ஆனால் அர்ச்சனை பண்ணக்கூடாது. வெறும் மொட்டை மொட்டை அடிச்சுட்டு வரணும். விஸ்தாரணமாக எதையும் செய்யக்கூடாது. விவரமாக ரொம்பவும் பிரமாதமாக செய்யக்கூடாது. சும்மா சாதாரணமாக சிம்பிளாக செஞ்சுக்கணும். இதை வந்து சாஸ்திரத்தில் இப்படி தான் சொல்லிருக்கு. எல்லாரும் வந்து குழந்தைகளுக்கு மொட்டை அடிப்பது என்பது 5 வயதிற்கு மேல் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. டெஃபினட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு 5 வயதுக்கு மேல் அடிக்கக்கூடாது. இன்னும் ஒரு வயசில் வந்து ஒரு வயசு முடியறதுக்குள்ளே 3 மொட்டை அடிச்சுடலாம். ரெண்டாவது வயசில் மொட்டை அடிக்கக்கூடாது. மூணாவது வயசில் அடிக்கலாம். அதை தாண்டி கண்டிப்பாக குழந்தைகளுக்கு, அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், அதனுடைய ஆரோக்கியமானது நன்னா இருக்கணும், குழந்தைகளுக்கு நோய் நொடி இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஒரு வயசு முடிஞ்சு ரெண்டாவது வயசு வரத்துக்குள்ளேயே 3 மொட்டை அடிச்சிடுங்க. முதல் வயசு முடிகிற அன்றைக்கி ஒரு மொட்டை அடிங்க. ஒரு வயசில் ரெண்டாவது வயசானது முடியறதுக்குள்ளே இன்னொரு மொட்டையை அடிச்சிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணேன்னாக்கா அந்த குழந்தைக்கு உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், படிப்பானது நல்லா இருக்கும். அந்த குழந்தைகளால் நீங்கள் தாயார் தகப்பனார் ரொம்ப ரொம்ப க்ஷேமமாக இருப்பேன். நாளை 5 வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாளை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 17ஆம் நாள் 31/1/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 17ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 31/1/2024.
அயனம் உத்தராயணி, ருது ஏமந்த ருது, மாசமானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 7 நாழிகை 50 வினாடி காலை 9:48 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கருநாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கருநாளாக இருப்பதால் நாம் அனைவருமே காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பித்திருக்களுக்கு அவர்களுக்கெல்லாம் திதியில் தான் செய்ய வேண்டும். இறந்தவர்களெல்லாம் பித்திருக்களாக இருக்கிறார்கள், அதாவது முன்னோர்களாக. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக 100க்கு 100% பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் நமது குடும்பத்திற்கு கண்டிப்பாக வந்து சேரும். இதில் சந்தேகமே இல்லை. இது உண்மைதான். இன்றைய வாசனம் சௌமிய வாசனை. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். 47 நாழிகை 34 வினாடி, அதாவது இரவு 11:18 வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மகர மாதம் தை மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த அனைத்து என்னுடைய அன்பு மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஜனனம் எடுத்தவர்கள் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு சுப பலன்களானது நமக்கு கிடைக்கும். நமது குடும்பமும் மிகவும் க்ஷேமமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு அசுப பலன்களும் நமது குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு நிலையும் கண்டிப்பாக உருவாகும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 11:18 வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கருநாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12:40 முதல் 2:10 வரை. யமகண்டமானது காலை 8:10 முதல் 9:40 வரை. குளிகை காலமானது காலை 11:10 முதல் பிற்பகல் 12:40 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:53 முதல் காலை 10:27 வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:27 முதல் மாலை 5:01 வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:01 முதல் இரவு 11:18 வரை சந்திராஷ்டமம். பூர புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:18 முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 5:47 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.